சசிகலா காலில் விழுந்து தான் இபிஎஸ் பதவி வாங்கினாருன்னு சொல்லி பேசியிருந்தீங்க. அதுக்கு ஜெயக்குமார் சொல்றாரு, இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க கவனிக்காதீங்க.
இது விமர்சனம் இல்லை, நான் சொல்றது விமர்சனம் இல்லை, உண்மையை சொல்றேன். அவங்க பேசுறதெல்லாம் ஒரு பொது மனிதனா நீங்க பாருங்க. நான் வந்து அதிமுக இல்ல, இது இல்லை, இந்த கட்சியெல்லாம் இல்லை, நானும் ஒரு கட்சியை வழி நடத்துறவனா இல்லை, ஒரு மகனா பாக்குறேன். பொதுவா இந்த துரோகத்தை பத்தி பேசுறது, சமூக நீதி பேசுறது, சுயமரியாதை பேசுறது, இதையெல்லாம் பேசுறதுக்கு இவங்களை யாருக்காவது தகுதி இருக்கான்னு பாருங்க. நீங்க யாராவது சொல்லுங்க, யாராவது நீங்களே சொல்லுங்க. என்ன சிரிக்கிறீங்க?
பதில் சொல்லுங்க.
ஏங்க, ஒரு மேல பறந்து போன விண்ணூர்தியை பார்த்து இப்படி இப்படி கும்பிட்டுக்கிட்டு இருந்ததெல்லாம் இது சுயமரியாதையில வருதா?
தகுதி இருக்கா?
பேசியிருக்க மாட்டேன். நான் தான் திராவிடத்தின் உண்மையான வாரிசு. நம்ம வெறி வருமா வராதா? இவங்க கதை விட்டுக்கிட்டு இருக்கிறதா ஆரியத்தை எதிர்க்க வந்தது திராவிடம்ங்கிறாங்க. தமிழன்னு இருந்தா நாங்க தமிழர்னு வச்சா பார்ப்பனன் நானும் தமிழர்னு உள்ள வந்துருவானே அப்படின்னு தான் அதுல ஐயா ராமசாமியிலிருந்து ஐயா வீரமணி வர கதை விட்டுக்கிட்டு அதே கருத்து தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க. அதானே சொல்றாங்க. அப்ப திராவிடம் இருக்கும்போது ஆரிய பெண், பார்ப்பன பெண் jayalalitha எப்படி தலைமையேற்று வந்துச்சு, எப்படி உள்ள வந்துச்சு? முப்பது ஆண்டுகள் தலைவராக இருந்துச்சு, இருபது ஆண்டுகளே அமைச்சராகவே இருந்தது. எல்லாரும் அவங்க ஆரியத்தின் காலில் விழுந்ததா வாங்கினீங்க. நீங்களே ஒரு இதை கொடுத்து செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு போய் எடுத்துக்கிட்டீங்க. என்ன கதை விடுறீங்க? ஆரியத்தின் முன்பு திராவிடம் மண்டிட்டுச்சு. மண்டிட்டா கூட பரவாயில்ல, குப்பரை விழுந்து கும்பிட்டுருச்சு. இதுல சுயமரியாதை பேசிட்டு இருக்கிறீங்க. இதான் தன்மானமா? இதான் தமிழினத்தின் தலை நிமிர்வா? செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் இதுதானே? கார் டயரை விழுந்து கும்பிடுறது. இப் ஒருத்தராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி நின்று ஆ சொல்லுங்கம்மா அப்படி பேசுனது ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒன்று எங்க மாமா காளிமுத்து, இன்னொரு மாமா திருநாவுக்கரசு. வேற யாராவது சொல்லுங்க, யாராவது? ஏன்னா ஐயா பொன்னையன் மாதிரி யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க மூத்தவங்க. மற்ற எல்லாம் இப்படித்தான்.
இதே போல உதயநிதி காலிலையும் எல்லாம் விழுவுறாங்க.
அதையும் தான் சொல்லியிருக்கு. திமுகவா அதிமுகவா சுயமரியாதை பத்தி பேச இருக்கல, அதையும் தானே பேசின மேடையில. நீங்க அதை கேட்கலையே. ஏன்னா பெட்டி இவங்க கொடுத்துட்டாங்க, அவங்க தரல, அதனால தானே. இது ஒரு வழக்கம். அது உண்மையே பேசணும். சமூக நீதினா பேச, சமூக நீதி நீங்க பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் கொடுத்தீங்கல்ல, எங்க ஐயாவே எண்ணி கொடுங்கிறாரு. நீ எப்படி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தீங்க? சட்டமாக்கியிருக்கா, செயல்பாட்டுக்கு வந்திருக்கா? இப்ப வன்னிய நான் எனக்கு பத்து புள்ளி அஞ்சு வருதா? சும்மா வாய் வார்த்தையில ஓட்டுக்காக சொல்லிட்டு போறதா? எத்தனை காலத்துக்கு இப்படி ஏமாத்துறது? எண்ணி கொடுங்க. சரி எண்றீங்க, எண்ணும் போது எங்களுக்கு பதினஞ்சு விழுக்காடு வந்துருச்சு. அப்ப என்ன பண்றது? ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கேன் நான். திடீர்னு எடுத்து அருந்ததிற்கு உள்ஒதுக்கீடுன்னு மூணு ஒதுக்கீடு கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்னு ஒரு கையெழுத்து போட்டு விட்டீங்க, முன்னுரிமைன்னு. அப்ப அவங்களுக்கு போக தான் எனக்கு மிச்சம். ஒரு கல்லூரியில ஒரு பல்கலைக்கழகத்துல அஞ்சு பேராசிரியர்னா எஸ்சிஏ எஸ்சிஏன்னு வருது. S C S C Arunthathiyar, S C Arunthathiyar, S C Arunthathiyar, நாலு போக ஒண்ணு இருக்கு. அது தேவேந்திரர் இருக்கா, பறையர் எனக்கா, தேவேந்திரர் எனக்கா, யாருக்கு ஒரு சீட்ல நாங்க? அப்ப முன்னுரிமைங்கும் போது அது அவருக்கு போக மிச்சம்னு வருது.
அப்ப சாப்பாடு என்னது, அவர் சாப்பிட்டு மிச்சம் வச்ச எச்சு கஞ்சி மிச்ச கஞ்சி தான் எனக்குன்னு வந்துருது. அப்ப நான் பாதிக்கப்பட்டுறேன்ல, விளங்குதா? அப்ப பாதிப்புக்கு ஆளாக இருக்கிற நான் சொல்றேன், நீ எண்ணி கூட எடுத்து கொடுக்காத, அளந்து கூட அள்ளி கொடுக்காதேங்கிறேன். திருப்பி திருப்பி வாய் வார்த்தையா ஓட்டு வரும்போது தேர்வு வரும்போது வன்னியர் ஓட்டுக்க பத்து புள்ளி அஞ்சுன்ட்டு போயிட்டீங்க. சட்ட வரைவு வந்திருக்கா? சட்டப்படி இதை செயலாக்கம் வருதா? பத்து புள்ளி அஞ்சு படையாச்சியை நான் பயன்படுத்துறேன்னா? இல்ல இல்ல. அப்ப எல்லாமே ஏமாற்றா இருந்தா எப்படி? அப்ப சமூக நீதினு ஏன் பேசுறீங்க? ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு உடனே கர்நாடக மாநிலத்துக்கு இதே காங்கிரஸ்கார சீதாராமையா எடுக்கிறாரு இல்லையா? இதே அந்த தெலுங்கானால உங்க உங்க காங்கிரஸ் தானே முதலமைச்சர் தானே, அவர் எடுக்கிறாரா இல்லையா? நிதிஷ்குமார் உங்ககிட்ட கேட்டால மத்திய அரசு எடுக்கணும், அவனுக்கு மத்திய அரசு இல்லது. எதையாவது கடத்தி கடத்தி விடுறது சொல்லிட்டு மாநில உரிமை இங்க பேசிக்கிறது, சிபிஐ விசாரணை கேட்டுக்கிறது. அப்ப ஓம் போலீஸ் என்ன? ஓம் போலீஸ் என்ன? ஓம் போலீஸ் சரியில்லைப்ப. அப்போ உங்ககிட்ட இருக்க போலீஸே சரியில்லை, அப்ப நீங்க பதவி விலகணும். என் போலீஸ் சரியில்லைங்க, என் நிர்வாகம் சரியில்லைன்னு அப்படித்தானே தோல்வியை ஒத்துக்கிறீங்க. இப்போ என் காவல்துறைக்கு என்ன குறை? என்ன குறை? எதுக்கு சிபிஐ விசாரணை கேட்கிறீங்க? எல்லாம் வர்றவங்களா சிபிஐ விசாரணை எப்படி இருக்கு? சிபிஐ அதிகாரிகளுக்கு நாலு நாள் மூளை இருக்கா எப்படி?
சார், இப்ப இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் அது குறித்து ஏதாவது நீங்க அனைத்து கட்சி கூட்டம் கூட்டவோ அல்லது உச்ச நீதிமன்றத்தை நாடவோ அல்லது அது குறித்து உங்களோட நிலைப்பாடு என்ன?
அதெல்லாம் இல்லை, அது நாடுறது கிடுறது இல்லை. அது தேவையற்ற வேலையை செய்து bjp வந்து எப்படின்னா, எந்த வேலை இல்லைன்னா மக்களை, ஹிட்லர் சொன்னதான், மக்களை எப்பவுமே பதட்டமா வச்சிரு, அப்பதான் நம்ம என்ன தவறு செஞ்சாலும் அவனுக்கு கவனத்துக்கு போகாதுன்ட்டு. சிஏஏன்னு ஒன்று கொண்டு வந்துச்சு. ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அதுலேயே காலத்தை ஓட்டுச்சு. இப்போ இந்த சிறப்பு வாக்காளர் என்ன, அது என்ன சொல்லுது? அது கேட்டிருக்க எதையாவது பாருங்க. நாங்கள் கேட்குற ஆவணங்களெல்லாம் கொடுத்தா தான் வாக்கு. எங்கள் ஆத்தால போய் என்ன ஆவணம் கொடுப்பேன்? இப்போ இருக்கிற நேரத்தில் இந்த ரெண்டு மாசத்துல தேர்தலை வச்சுட்டு என்ன போய் கொடுப்பீங்க? நீங்கள் ஒன்று கொடுப்பீங்களா? அது வச்சிருக்கல அந்த ஆவணங்கள்லாம், அதை கொண்டா இதை கொண்டான்னு இருக்கிறவன் என்ன, ஏற்கனவே இறந்தவன்லாம் இந்த இதில் இருக்கான். இறந்து போனவங்க இந்த வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்குன்னா அதை நீக்குங்க, கண்டு கொண்டு வந்து நீக்குங்க. எவ்வளவு காலமாக இருக்குது? இப்போதான் அது வர்ற. நாங்கெல்லாம் பல முறை தேர்தல் ஆணையத்துக்கு போக ஆரம்பிச்சோம். ஒருத்தர் ரெண்டு இடத்துல வாக்குரிமை வச்சிருக்கிறாரு. அதையெல்லாம் நீங்க முதல்ல கண்டு நீக்கியிருக்கணும், இவ்வளவு காலம் நீக்கியிருக்கணும். சரி, இல்லை நீக்கிறீங்க, அது செய்யுங்க, சரி. அதுக்காக ஒவ்வொரு வாக்காளரும் நாங்க கேட்கிற புதிய ஆவணங்களை கொண்டு வான்னா அது எங்கே போய் கொண்டு வருவான்? இதே வேலையா கொண்டு வந்து கொடுக்கணும்னா நீக்கி விட்டுருவேன். உன் நோக்கம் என்ன? அங்கே பல லட்சம் பேர் வெளியே இருக்கான். எழுபது லட்சம் பேர்கிட்ட நாற்பத்தி நாலு லட்சங்கிறான், எழுபது லட்சங்கிறான், ராகுலே அறுபது லட்சம் பேருன்றான். அங்கிருந்து எல்லாரையும் தூக்கிட்டான்றான். இப்போ அவனெல்லாம் இங்கே வந்து இறங்கியிருக்கான். அந்த பீகாரியனுக்கு கூட வாக்கு கொடுக்கணும். நீங்கள் ஆறரை லட்சம் பேர்னு சொல்றீங்க, அது எனக்கு பயனா மூணு தொகுதி, என்னோட தொகுதியில மூணு தொகுதி அவன் ஆறரை லட்சம்னா. அப்புறம் கடைசியாக அது bihar, இன்னொரு bihar ஆயிரும். ஏற்கனவே பூரா இந்திக்காரன், எங்கே பார்த்தாலும் இந்திக்காரன் இருக்கான். இந்த விண்ணூர்தி நிலையத்தில் நம்ம ஆஃபீஸர் இருக்கான்னா, அதிகாரி இருக்கான்னா, அப்புறம்
சார், இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம் வந்து தனி மனிதன் கிடையாதுன்னு அஜித் குமார் சொல்லியிருக்காரு.
பிரதமர் வந்து
அவர் சொல்றது நான் சொல்றேன், அது நான் சொன்ன அதே கருத்தை தான் அவர் இந்த அஜித் தம்பி வலியுறுத்துறாரு. அது என்னன்னா, இந்த மாதிரி இந்த முறையே தவறுன்றார். அவர் வந்தாருன்னா போன மக்கள் மேலேயும் குற்றம் இருக்குல்ல. இந்த மாதிரி கலாச்சாரமே தப்பு தானே அது. அதை தான் அவர் சாடுறாரு. முதல்ல இந்த முறையே தப்பு. அதான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், அமெரிக்கா மாதிரி வந்துருங்க, ஒரு ஊரா போய் பேசுற முறையை விடுங்க, ஒரு இடத்த கொடுங்க. திருச்சின்னா ஒரு மாநகரில் எங்களுக்கு ஒரு இடம் தாங்க, இவ்வளவு ஊடகம் வந்துருச்சு, நவீன அறிவியல் வந்துருச்சு, நாங்க பேசுறோம், எனக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுங்க. ஐயா ஸ்டாலின் ஒரு அரை மணி நேரம், ஐயா எடப்பாடி, தம்பி விஜய்க்கு, ஐயா அன்புமணிக்கு, அண்ணன் திருமாவளவனுக்கு, தலைவர்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொடுத்துருங்க, அவங்க பேசட்டும், கொண்டு போங்க, யார் பேசுறது சரியா இருக்கோ ஓட்டு போட்டுட்டு போகட்டும், இவ்வளவுதானே. இது ஒரு அநாகரிகமான கலாச்சாரமா தான் இருக்குது, அதை ஒழிக்கணும். அமெரிக்காலாம் மற்ற நாடுகள்லாம் இப்படி இல்லை, ஐரோப்பிய நாடுகள்லாம் இப்படி இல்லை.
Sir, K K N Nehru அவரோட துறையில எண்ணூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி இப்ப இடி ரைடு bjp காரங்க இருக்காங்க. அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
தமிழக அரசு வழக்கு பதியாம இருக்கு இன்னும்.
தெரியாம சொல்லி
அது எப்படி அவங்க அமைச்சர் மேல அவங்க வழக்கு பதிவாங்கன்னு நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க? இதெல்லாமா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே என்னை கேள்வி கேட்கறது.
சரி, இப்ப
இப்ப பிரதமர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல தமிழர்களுக்கு வந்து தமிழகத்தை வந்து ஒரு வன்முறை bihar உக்கு எதிராக அப்படி வந்து பேசுறாரு. அதே போல ஒரிசாவில வந்து திருடர்கள் அப்படிங்கிற அடிப்படையில பேசினாரு. இது எல்லாத்தையும் tamilisai அண்ணாமலை எல்லாருமே வரவேற்று பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து என்னவா இருக்கு இதுல?
இது என்ன சொல்றது, எங்க அம்மா எல்லாம் பேசுறது கஷ்டமா தான் இருக்கு. வேணா அவங்கள தமிழிசைன்னு எடுத்துட்டு hindi சங்கீத்துன்னு வேணா வச்சுக்கலாம். ஒரு தன்மானமிக்க எவன் இதை ஏற்பான்? ஒரு கடல் பரப்புக்குள்ள பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் தான் ஒரு நாடு ஆதிக்கம் செலுத்தணும்னு ச கொண்டு வந்திருக்கான், சட்ட ஒரு வரைவு கொண்டு வந்திருக்கான். ஆனா இலங்கை வந்து மொத்த கடல் பரப்பும் தன்னுது போல அது பாருங்க, தினம் நம்ம ஆளுகளை கைது பண்ணிக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்குது. அவன் என்ன கற்பிக்கிறான்? தமிழன் திருடன் ஏன் என் எல்லையில வந்து மீனை திருடிட்டு போறான்னு அவன் கட்டுறான். சந்திரபாபு நாயுடு என்ன செய்யறாரு? தமிழன் என் என் சம்மரக்கட்டையை வெட்ட வர்றான், கடத்த வர்றான்னு எங்களை திருட்டு போட்டம் கட்டி சுட்டு போடுறாரு. இவர் என்ன பண்றாரு? ஒரிசால என்ன சொல்றாரு? உன் கார்த்திகை பாண்டியன் உங்க தமிழன்ட்ட நாட்டை கொடுக்க போறீங்களா, தமிழன்ட்ட அதிகாரத்தை கொடுக்க போறீங்களா? இங்கே பூரி ஜெகநாதர் கோயில் உண்டியலும் சாவியும் அவன்கிட்ட இருக்கு தமிழன்ட்டேங்கிறப்பல. நீங்க மானம் கெட்டு போய் ஓட்ட போடுறீங்க. நான் என்ன கேட்கிறேன், இது நீங்க வீர திருமகன், நீங்க நாட்டின் பெரிய தலை, மதிப்புமிக்க தலைவர், இந்த ஊர்ல வந்து ஒரு தடவை சொல்லுங்க, இங்க வந்து நின்று சொல்லுங்க, அதையே தமிழர்கள் பீகாரியரை ரொம்ப துன்புறுத்துறீங்க நீங்கன்னு ஒரு தடவை பேசுங்கன்றேன். அங்க போய் அந்த தேர்தலுக்கு போனா அங்க பேசுறது, பஞ்சாபுக்கு போனா பஞ்சாப் இடத்தவனை எவரையும் உள்ள விடாதீங்கிறது, அங்க பீகாரியா பகாரியாங்கிறது. ஆனா இங்க வந்து எங்களை இந்தியன் எப்படி இருக்கு? ஏன்னா நான் மானம் கட்டு போயிட்டேன்ல. சரி, கார்த்திகை பாண்டியன் எங்கால நீ எப்படா நீ வந்து நீ இப்படி சொல்ல என் தமிழன்னு ஏதோ கோவப்பட்டு ஓட்டு போடாம விட்டியில.
சொல்லுங்க. நீ கர்நாடகா மாறி மாறி காரதி காங்கிரஸும் பாஜகவும் தானே ஆள்றிய, எங்களுக்கு உரிய நீரை பெற்று தரலைன்னு கோவிச்சுக்கிட்டு காங்கிரஸ் bjp ஓட்டு போடாம விட்டீங்களா? இந்த கச்சத்தீவை எடுத்து கொடுத்தாம நீயாவது மீட்டு கொடுக்கல ஏன்னு கேட்டீல? லட்சக்கணக்கான இன மக்களை கொன்னு குவிக்கிறதுக்கு ஏன் கூட நின்று நீ உதவுனா காங்கிரஸை கேட்டீல? அதை கேட்டீல. என்னங்க மானங்கட்ட ஒரு மந்தை கூட்டமா மாறிட்டோம் தமிழா. அதனால அவன் அதை பத்தி கவலைப்படல.